ஸ்ரீ குருப்யோ நமஹா. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி, 71வது தலைப்பு, தர்ம ஶாஸ்திரம். சின்னங்கள். நாம் இந்த மதத்தைச் சேர்ந்தவன் என்றால் அதற்கு சில வெடி அடையாளங்கள், சின்னங்கள் உண்டு. ஸ்கவுட் சாரணர்களுக்கு தனி உடுப்பு இல்லையா? ஆர்மி அதாவது தரைப்படை, நேவி கப்பற்படை, ஒவ்வொன்றிலும் இருப்பவருக்கும் வேறு வேறு வெளி அடையாளங்கள் இருக்கின்றன. போலீசிலேயே பல பிரிவுகளுக்கு பல தினுசாக இருக்கின்றன. இவர்கள் ட்ரெஸ்ஸையும் பேட்ச் முதலானவற்றையும் மாற்றிக்கொள்வதால் இவர்கள் செய்கிற காரியம் ஒன்றும் மாறிவிடாது. இருந்தாலும் அப்படி மாற்றிக்கொள்ளக்கூடாது என்று கட்டாயமாக விதி இருக்கிறது. போலீஸ்காரன் தொப்பியை நேவிக்காரன் வைத்து கொள்ளக்கூடாது. அப்படியே இவன் தொப்பியை அவன் வைத்து கொள்ளக்கூடாது. எதிலும் கட்டுப்பாடு, ஒழுங்கு, டிசிப்ளின், ஆர்டர்லினஸ் இருக்க வேண்டும். இந்த டிசிப்ளின் ஆர்டர் மதத்துக்கும் வேண்டுமல்லவா? அதனால்தான் பலவேறு ஜாதிக்காரர்கள், வெவ்வேறு ஆசிரமக்காரர்கள் ஆகிய ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான சின்னங்களை, காரியங்களை கொடுத்திருக்கிறது. இப்படி வேஷ்டி கட்டிக்கொள்ளு, இப்படி புடவை கட்டிக்கொள்ளு, இந்த மாதிரி நெற்றிக்கு இட்டுக்கொள்ளு என்றெல்லாம் ரூல்களை தர்மசாஸ்திரம் சொல்கிறது. இது வெறும் சமூக கட்டுப்பாட்டுக்காக மட்டும் சொன்னதல்ல. இவை ஒவ்வொன்றிலும் ஜீவனை பரிசுத்தி பண்ணுகிற சூக்ஷ்மமான அம்சமும் உண்டு. கச்சேரியில் சேவகனாயிருப்பவனுக்கு டவாலி உண்டு, அதிகாரிக்கு கிடையாது. ஏன் இப்படி என்று நாம் கேட்பதில்லை. ஆனால் சாஸ்திரத்தில் அவரவர் தொழிலுக்கும் குலாச்சாரத்துக்கும் ஏற்றதாக வேறு வேறு அடையாளங்களை சொன்னால் மட்டும் ஆக்ஷேபிக்கிறோம். சமத்துவம், ஈக்குவாலிட்டி என்று சத்தம் போடுகிறோம். சமஸ்த ஜன சமூகத்தின் க்ஷேமத்துக்காகவும் காரியத்தில் பலவாக பிரிந்திருந்த போதிலும் ஹிருதயத்தில் ஒன்றாக சேர்ந்திருந்த நம்முடைய சமுதாய அமைப்பில் ஆச்சார அனுஷ்டானங்களையும் அடையாளங்களையும் பிரித்து கொடுத்தது அவரவரது குண கர்மாக்களுக்கு அனுகூலம் பண்ணுவதற்காகத்தான் என்பதை மறந்து இதிலே வாஸ்தவத்தில் இல்லாத உயர்வு தாழ்வுகளை கல்பித்து கொண்டு சண்டை போடுகிறோம். இப்போது கடைசியில் ஒருத்தருக்கும் ஒரு மத சின்னமும் இல்லை என்று ஆக்கிக் கொண்டிருக்கிறோம்.
பாக்கி அடையாளங்களை வெட்கப்படாமல் போட்டுக்கொள்கிறோம். ஆத்மாவுக்கு நல்லது செய்கிற மத சின்னங்களை போட்டுக்கொள்ள மட்டும் வெட்கப்படுகிறோம். எல்லாம் சூப்பர்ஸ்டிஷன் என்கிறோம். சீர்திருத்தம் என்று ஆரம்பிக்கிறோம். இப்படி சொல்லிக்கொண்டே சீர்திருத்தக்காரர்கள் என்று அடையாளம் தெரிவதற்காக ஒரு குல்லா போட்டுக்கொள்கிறோம், அல்லது ஏதோ ஒரு கலரில் சட்டை துண்டு போட்டுக்கொள்கிறோம். இவற்றுக்கு தெய்வத்துக்கும் மேலான முக்கியத்தை தருகிறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.